பயங்கர எமோஷ்னலான அதே சமயத்தில் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்த ஒரு எபிசோடு இன்றைக்கி தான் வந்து Ayyanar Thunai சீரியலில். இந்த சீரியல் கடகடன்னு நல்ல பேர் வாங்கிட்டு இருக்குங்கிறது உண்மையும் கூட. ஸோ இப்போ வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஏன்டா அப்படி பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க, பொய் சொன்ன பொய் சொன்னேன்னு கோவப்பட்டு பாண்டியன் வந்து சோழன் சட்டக்காலரை பிடிக்க, சோழன் வந்து அப்புறம் என்னடா பண்ண சொல்கிற, இந்த வீட்டில் இந்த குடும்பத்தை வச்சுட்டு எதிராக உண்மையை சொல்ல முடியும், உண்மையை சொல்கிற மாதிரி இங்கே என்னடா இருக்குது, இங்கே நிம்மதியாக நினைக்கிறா நம்ம இருந்திருக்கோம், சந்தோஷமாக நினைக்கிறா இருந்திருக்கோம். இந்த கல்யாணம் முடிஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் சந்தோஷப்பட்டீங்க, சந்தோஷத்தை கெடுக்க வேணாம், தெரியும் போது தெரிஞ்சுக்கிட்டோம் நினச்சேன் நான், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஏன்டா யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்க அழ ஆரம்பிக்க இந்த பக்கம் அப்படியே அழ ஆரம்பிச்சிடுறாங்க நிலாவும். அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் பாண்டியனுக்கு நம்ம அண்ணனை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமே சேரன் அண்ணனை, அவரை திருப்பி திருப்பி சந்தேகப்பட்டு கேள்வியெல்லாம் கேட்டு பொறாமையில தான் அவர் வந்து சந்தோஷமா இல்லையோ அவங்களை பிரித்து வைக்கிறாருன்னா கேட்டமே நினச்சி ஓடி போய் நிற்க உடனே வந்து பாண்டியன் என்ன பண்ணுறாரு, முதல்ல சேரன் என்ன பண்ணுறாருன்னா, சாரிடா அவனோட முன்னாடியே சொல்லியிருக்கணும்னா நீ தாங்க மாட்டேன்னு சொல்லும் பொழுதே கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிடறாரு. உன்னை பார்த்து எப்படின்னு நான் கேட்கலாம், இருக்க காசெல்லாம் செலவழித்து ஒவ்வொருத்தங்கிட்டே போய் என் தம்பி கல்யாணம் தம்பி கல்யாணம்னு சொன்ன உன்னை போய் நான் தப்பாக நினச்சிட்டேனே, நான் சாரி, நான் மன்னிச்சிருந்தேன் கதறி கதறி அழ ஆரம்பிக்கும் போது அதை வேற நிலா பார்த்துட்றாங்க. இதுக்கப்புறமா 4 பசங்களுமே வந்து ஒன்றா வரிசையாக வந்து படுத்திருக்காங்க. படுத்திருக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா சோழன் லேட்டாக தான் வராரு. இதில் வேறு நடேசன் வேறு உடஞ்சி போன மாதிரி அப்படியே தனியாக போய் உட்காந்துக்கிறாரு. அவர் வேறு சோகப்பாட்டு கேட்டுட்ருக்காரு. இதில் அவங்க அண்ணி கால் பண்ணி அங்கே எப்படி நீ சேஃபாக இருக்க மாட்டேன், என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகும்போது அங்கே எல்லாரும் நான் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க அப்படிலாம் முதல்ல சொல்கிறத நிறுத்துங்க, அந்த வீட்டுக்கு நான் வந்த மாதிரி நான் அடிக்க பார்த்தாங்க பார்த்தீங்களா, என் சொந்த வீடு பிறந்த வீடு, அந்த வீட்டில் தான் நான் சேஃபாக இருக்க மாதிரி எனக்கு தோணலை, இங்கே அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. ஸோ ஃபோனை வச்சதுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே சோழன் வராரு. வந்து சோகமாக வந்து படுத்து பாண்டியை பார்த்து பாண்டியோட கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அப்படியே அழ ஆரம்பிக்கிறார். தம்பி கையை இறுக்கி பிடிச்சிட்டு, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் தான், கோவப்பட்டேன் தான், ஆனால் வந்து அவளுக்கு வேணால் அது பொய் கல்யாணமாக இருக்கலாம், ஆனால் எனக்கு நிஜ கல்யாணம் தான், அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நானாக வந்து அவளை அடையணும்னு நினைக்கல, அதுவாக அமைஞ்சிருச்சு, அவள் இருந்தபோது மனசு மாறிடணும்னு ரொம்ப நினச்சேன் அப்படிங்கும் போது சேரனும் எஞ்சி அழ ஆரம்பிச்சிடறாரு. இந்த பக்கம் பல்லவனை பார்த்து, டே உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தெரியும்டா, என்னை மன்னிச்சிட்றா அப்படின்னு இந்த பக்கம் சோழன் சொல்ல எல்லாருமே வந்து சோழனை கட்டி பிடிச்சி நாங்களாம் உன்னை தப்பாக நினைக்கலடா, நாங்கள் இருக்கோம்டா அவன் கூட அப்படிங்கிற மாதிரி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அந்த கட்டி பிடிச்சதோட வந்து இன்றைக்கி அப்படியே எமோஷ்னலாக அந்த ஒரு எபிசோடே வந்து முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து என்ன செய்ய போகிறாங்க, நிலா அந்த வீட்டில் இருக்க போகிறாங்களா இல்லையா, என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் ஓவராலாக அந்த கதை எப்படி இருக்குது, இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்துச்சு, அழ வச்சாங்களா உங்களைங்கிறத சொல்லுங்கள். Thank you.